மேஷ ராசி பலன். உங்களின் பர்சனாலிட்டி வாசனை திரவியம் போல இன்று செயல்படும். விரைவாக பணம் சம்பாதிக்கும் ஆசை இருக்கும். குடும்பத்தினருடன் சமூக நிகழ்ச்சியில் பங்கேற்பது எல்லோரையும் ரிலாக்ஸ் செய்ய வைத்து இனிய மனநிலையில் வைக்கும். மாலை நேரத்துக்கு ஸ்பெஷலாக ஏதாவது திட்டமிடுங்கள். முடிந்தவரை அதை ரொமான்டிக்காக ஆக்குங்கள். பிசினஸ் செய்பவர்களுக்கு நல்ல நாள். பிசினஸ் நிமித்தம் மேற்கொண்ட திடீர் பயணத்துக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். இந்த ராசிக்காரர் இன்று மதுப்பிடி போன்ற விஷயங்களில் விலகி இருக்க அவசியம். ஏனென்றால் இதனால் உங்களுடைய விலை மதிப்பற்ற நேரம் வீணாக்கக்கூடும். உங்கள் வாழ்க்கையில் திருமணம் இன்று மிக சிறந்த நிலையை அடையும். ரிஷப ராசி பலன். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சற்று பின்னடைவாக உணர்வீர்கள். சிறிது ஓய்வும் சத்துமிக்க உணவும் உங்கள் சக்தியை அதிகரிக்க நிறைய உதவியாக இருக்கும். இன்று பணம் பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் உங்கள் கோபமான தன்மை காரணமாக நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியாது. வேலையில் பிரஷர் குறைவாக இருக்கும் நாள். குடும்பத்தினருடன் நேரத்தை ஆனந்தமாக செலவிடுவீர்கள். சில பிக்னிக் இடங்களுக்கு செல்வதன் மூலம் காதல் வாழ்வை பிரகாசமாக்குவீர்கள். வேலையில் பிரச்சினைகளை தீர்க்க புத்திசாலித்தனத்தையும் முடிவெடுக்கும் தன்மையையும் பயன்படுத்த வேண்டும். இன்று நீங்கள் உங்கள் மனைவியுடன் நேரத்தை செலவிட போதுமான நேரம் கிடைக்கும். உங்கள் அன்பை பார்த்து உங்கள் காதலி இன்று உற்சாகமாகிடுவார். திருமண வாழ்வை இனிமையாக்கை நீங்கள் இதுவரை எடுத்த முயற்சிகள் யாவும் இன்று உங்களுக்கு பலன் தரும். மிதுனம் ராசி பலன். உங்களுடைய பாசிட்டிவ் எண்ணம் மற்றும் நம்பிக்கையால் உங்களைச் சுற்றியுள்ளவர்களிடம் நற்பெயர் பெறுவீர்கள். தாமதமான நிலுவைகள் வசூலாகும் என்பதால் பண நிலைமை மேம்படும். வீட்டை அழகுபடுத்துவதுடன் குழந்தைகளின் தேவைகளையும் கவனியுங்கள். குழந்தைகள் இல்லாத வீடு ஒழுங்காக இருந்தாலும் ஆன்மா இல்லாததை போன்றது. வீடுகளில் ஊக்கத்தை ஏற்படுத்தி மகிழ்ச்சியை சேர்ப்பது குழந்தைகள்தான். மாலையில் எதிர்பாராத ரொமான்டிக் எண்ணங்கள் மனதில் குடிகொள்ளும். பார்ட்னரை கையாள்வது கஷ்டமாக இருக்கும். ஏதாவது பயணத் திட்டங்கள் இருந்தால் உங்கள் அன்றாட பணிகளில் கடைசி நேரத்தில் மாற்றம் ஏற்படுவதால் அது தள்ளிப்போகும். நீங்கள் டீன் ஏஜில் செய்து செல்ல குறும்புகளை உங்கள் துணை இனிமையுடன் இன்று உங்களுக்கு நினைவுபடுத்துவார். கடகம் ராசி பலன். இரத்த அழுத்தம் உள்ள நோயாளிகள் இரத்த அழுத்தத்தை குறைத்து கொழுப்பை கட்டுப்பாட்டில் வைக்க ரெட் ஒயின் சாப்பிடலாம். அது மேலும் ரிலாக்ஸ் பண்ணும். இன்று நெருங்கிய நண்பரின் உதவியுடன் சில தொழிலதிபர்கள் நிறைய பணம் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. இந்த பணம் உங்கள் பல கவலைகள் சமாளிக்க முடியும். மிச்சமுள்ள நேரத்தை வீட்டை அழகுபடுத்த செலவிடுங்கள். உங்கள் குடும்பத்தினர் உண்மையில் பாராட்டுவார்கள். தன் வாழ்வை விட அங்களை அதிகம் நேசிக்கும் நபரை சந்திப்பீர்கள். எந்த பிசினஸ் சட்ட ஆவணங்களையும் நன்றாக படித்து பார்க்காமல் கையெழுத்திடாதீர்கள்.
பிரச்சினைகளை சமாளிக்கும் தைரியம் இருக்கும் வரையில் முடியாதது எதுவுமே இல்லை. சோஷியல் மீடியாவில் திருமண வாழ்வு குறித்து ஏராளமான ஜோக்குகள் உள்ளன. ஆனால் இன்று உங்கள் திருமண வாழ்க்கை குறித்து உங்களை தேடி ஒரு ஆச்சரியமான தகவல் வந்து சேரும். சிம்ம ராசி பலன். அதிக கலோரி உணவை தவிர்த்திடுங்கள். ஒழுங்காக உடற்பயிற்சி செய்யுங்கள். எந்த நீண்டகால முதலீட்டையும் தவிர்த்திடுங்கள். உங்களின் நல்ல நண்பருடன் வெளியில் சென்று ஆனந்தமாக நேரத்தை செலவிட முயற்சி செய்யுங்கள். மகிழ்ச்சியான, சக்திமிக்க காதல் மனநிலையில் உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். காதல் வசந்தம், மலர்கள், தென்றல், இதமான சூரிய ஒளி, பட்டாம்பூச்சி ஆகியவற்றை போன்றது. இன்று நீங்கள் அந்த ரொமான்டிக் உணர்வை பெறுவீர்கள். நிலுவையில் உள்ள முன்மொழிவுகள் செயல்பாட்டுக்கு வரும். எந்தவொரு பணியிடத்திலும் ஏதேனும் சிக்கல் இருப்பதால் நீங்கள் இன்று வருத்தமடையலாம் மற்றும் அதை பற்றி நினைத்து உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்கலாம். இன்று ரோஜாக்கள் மேலும் சிவப்பாக தோன்றும். வயலட் நிறம் மேலும் நீலமாக தோன்றும். இவை அனைத்தும் உங்களுக்கு ஏறி உள்ள காதல் ஜுரத்தினால்தான். கன்னிராசி பலன். நல்ல வாழ்வுக்காக உங்கள் உடல்நலனையும் பர்சனாலிட்டியையும் இம்ப்ரூவ் பண்ண முயற்சி செய்யுங்கள். உங்கள் கடமை உணர்வும் கடின உழைப்பும் கவனிக்கப்படும். இன்று அதற்கு பண வெகுமதியும் கிடைக்கும். மத இடம் செல்வது அல்லது உறவினர் வீட்டுக்குச் செல்வதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் மனதிற்கினியவரிடம் கருத்தை இன்றே கூறுங்கள். நாளை என்பது தாமதமாக இருக்கலாம். வேறு நாடுகளில் தொழில்முறை தொடர்புகளை ஏற்படுத்த இது அருமையான நேரம். இன்று உங்கள் ஓய்வு நேரத்தில் நீங்கள் அடிக்கடி நினைக்கும் இதுபோன்ற செயல்களை நீங்கள் செய்வீர்கள். ஆனால் அந்த வேலைகளை உங்களால் செய்ய முடியவில்லை. உங்கள் துணையின் அன்பில் உங்கள மனவேதனைகள் அனைத்தும் காணாமல் போவதை உணர்வீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். துலாம் ராசி பலன். ஓய்வை அனுபவிக்கப் போகிறீர்கள். உங்களிடமிருந்து மற்றவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என உங்களுக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் இன்று செலவு செய்வதில் அதிக தாராளமாக காட்டாதிருக்க முயற்சி செய்யுங்கள். நாளின் பிற்பகுதியை உற்சாகமானதாகவும் பொழுதுபோக்கானதாகவும் ஆக்கிட ஏதாவது பிக்ஸ் பண்ணுங்கள். தனிப்பட்ட வழிகாட்டுதல் உங்கள் உறவை மேம்படுத்தும். பயணம் உங்கள் பிசினஸ் தொடர்பை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. உங்கள் உடலை சரி செய்ய நீங்கள் இன்றும் பலமுறை யோசிப்பீர்கள். ஆனால் மற்ற நாட்களைப் போலவே இந்த திட்டமும் வீட்டிலேயே இருக்கும். உங்கள் துணை உண்மையிலேயே ஒரு தேவதைதான். அதனை நீங்கள் இன்று உணர்வீர்கள்.
விருச்சிகம் ராசி பலன். நம்பிக்கையும் சக்தியும் இன்று அதிகமாக இருக்கும். இன்று நிறைய பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் அதிகரிக்கும் செலவு உங்களை சேமிக்க விடாமல் செய்யும். உங்கள் அழகும் பர்சனாலிட்டியும் சில புதிய நண்பர்களை உருவாக்க உதவியாக இருக்கும். உங்கள் இதயத்தை ரொமான்ஸ் ஆக்கிரமித்திருக்கும். வேறு நாடுகளில் தொழில்முறை தொடர்புகளை ஏற்படுத்த இது அருமையான நேரம். இந்த ராசியின் மாணவர்கள் மொபைலில் நாள் முழுவதும் வீணாக்கக்கூடும். உங்கள் துணை இதுபோல அற்புதமாக இதுவரை இருந்ததில்லை. உங்கள் அன்புக்குரியவரிடமிருந்து நீங்கள் இன்று ஒரு இனிய சர்ப்ரைஸை எதிர்பார்க்கலாம். தனுசு ராசி பலன். உங்கள் ஆசைகள் மற்றும் லட்சியத்திற்கு பயம் காரணமாக பாதிப்பு ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. இதை சமாளிக்க உங்களுக்கு சரியான சில ஆலோசனைகள் தேவைப்படுகிறது. மற்றவர்களுக்காக நிறைய செலவு செய்ய விரும்புவீர்கள். அறிவு தாகத்துக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். வீட்டில் பிரச்சினைகள் எழக்கூடும், ஆனால் சிறிய விஷயங்களுக்காக துணைவரை குறை சொல்வதை தவிர்த்திடுங்கள். இன்று அதிக செயல்பாடு மற்றும் உயர் அந்தஸ்தான நாளாகும். ஓய்வு நேரம் இன்று பயனற்ற விவாதத்தில் வீணாகக்கூடும். இதனால் நாள் முடிவில் உங்களுக்கு துக்கமாக இருக்கும். உங்கள் துணை உங்களிடம் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டக்கூடும். மகர ராசி பலன். கண்புரை நோய் உள்ளவர்கள் மாசுபட்ட பகுதிக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் புகை உங்கள் கண்களை மேலும் பாதிக்கலாம். முடியுமானால் சூரிய வெளிச்சத்தில் அதிகம் செல்வதை தவிர்த்திடுங்கள். இன்று கடன்களை எடுத்தவர்கள் கடன் தொகையை திருப்பி செலுத்துவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். வீட்டு சூழ்நிலையில் சாதகமான சில மாற்றங்களை செய்வீர்கள். உங்கள் காதல் வாழ்க்கை இன்று உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும். புதிய முயற்சிகள் தேடி வரும். நல்ல லாபத்திற்கு உத்தரவாதம் தரும். உங்கள் விருப்பத்தின்படியே பெரும்பாலான விஷயங்கள் நடக்கும்போது சிரிப்பு நிறைந்த நாள். உங்கள் திருமண வாழ்வில் இன்று மிக அழகான நாள். உங்கள் துணையுடன் இனிமையான மாலை நேரத்தை செலவிட திட்டமிடுங்கள். கும்ப ராசி பலன். குழந்தைகளுடன் விளையாடுவது அற்புதமான குணப்படுத்தும் அனுபவத்தை தரும். இன்று நீங்கள் கொடுத்த பணத்தை நீங்கள் திரும்பப் பெற முடியும் என்பதால் நீங்கள் இன்று இரவில் பணம் பெறுவீர்கள். விருந்தினர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ளாதீர்கள். உங்களின் நடத்தை உங்கள் குடும்பத்தினரை அப்செட் செய்வதோடு மட்டுமின்றி உறவுகளில் இடைவெளியை ஏற்படுத்தக்கூடும். அன்புக்குரியவரை இன்று மன்னிக்க மறக்காதீர்கள். உங்கள் நேரத்தில் அதிகமானதை பிறர் பெற விரும்பலாம். அவர்களுக்காக எந்த வாக்குறுதியும் அளிப்பதற்கு முன்னால் உங்கள் வேலை பாதிக்காமல் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்களின் கனிவு மற்றும் தாராள மனதை அவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். நட்பின் விவகாரத்தில் இந்த விலைமதிப்பற்ற தருணங்களை கெடுக்க வேண்டாம் என்று மாணவர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். நண்பர் எதிர்காலத்திலும் நண்பர்களை சந்திக்க முடியும், ஆனால் இது படிக்க சிறந்த நேரம். உங்கள் துணைக்கும் உங்களுக்கும் இடையே இன்று கருத்து வேறுபாட்டால் வாக்குவாதம் ஏற்படலாம்.
மீன ராசி பலன். புதிய பிரச்சினைகள் தோன்றி மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். பணம் பற்றாக்குறையால் இன்று வீட்டில் வேற்றுமை காணப்படும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் உங்கள் வீட்டின் உறுப்பினர்க்கிடையே யோசித்து பேசுங்கள் மற்றும் அவர்களிடம் ஆலோசனை கேளுங்கள். குடும்பத்தினருடன் உள்ள கருத்து வேறுபாடுகளை களைவதன் மூலம் உங்கள் லட்சியங்களை எளிதில் அடைவீர்கள். காதலில் மெல்ல ஆனால் உறுதியாக முன்னேறுவீர்கள். வேலையில் நல்ல வாய்ப்புகளை தேடி மேற்கொள்ளும் பயணம் பயன்தரும். அதை செய்வதற்கு முன்பு பெற்றோரிடம் அனுமதி பெறுங்கள். இல்லாவிட்டால் பிறகு அவர்கள் ஆட்சேபிக்கலாம். பேசும்போது ஒரிஜினலாக இருங்கள். நடிப்பதால் எதுவும் கிடைக்காது. ஷாப்பிங் செல்லும் போது உங்கள் துணையுடன் வாக்குவாதம் ஏற்படலாம்.